கமிஷன் நம்பர் கொடுப்பேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க கால் பண்ணுங்க, நீங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும், அது பர்சனல் பிரச்சனையா இருந்தா கூட நீங்க கால் பண்ணுங்க நீங்க அப்படின்னு சொல்லி நம்பர்லாம் கொடுத்துருப்போம். ஆனா துரதிருஷ்டவசமா என்னன்னா, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட எனக்கு வந்ததே இல்லை. இது ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க நான் யோசிக்கும் பொழுதுதான் அது தெரிஞ்சுது. இந்த யூனியன் இருக்கு இல்லையா, இவனுங்க கொடுக்க இவனுங்க செய்யற வேலை தான் அது. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனைன்னு வரும்போது இந்த யூனியன்காரங்க உள்ள புகுந்து, இதை முக்கியமா கம்யூனிஸ்டுக்காரங்க தான், அதுல வந்து அவங்க என்னன்னா அந்த கான்ட்ராக்ட்காரங்கிட்ட பேசி அவங்க ஒரு அமௌண்ட் வாங்கிடுவாங்க அவங்க. அதுக்கப்புறம் சேலரி வந்து அடுத்த மாசம் போட்டு தருவாங்க, இல்லை அடுத்த மாசம் பிஎஃப் வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து அப்படியே நீர்த்து போக செஞ்சிருவாங்க. இது நம்ம நார்மலா எட்டு மணி நேரம் தான் அது சட்டம் அது. ஆனா அவங்க எவ்வளவு மணி நேரம் வேலை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் பத்து மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்வாங்க. முப்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வாங்கி கொடுத்தேன் நான். இது வந்து நான் வந்து ரிப்போர்ட்டாவே நான் வந்து அதுக்கப்புறம் அனுப்பிச்சேன். நீங்க அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு வரல, ஆறு மணிக்கு வந்துட்டீங்க, இல்ல ஆறு அஞ்சுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களை வேலை செய்ய வைப்பாங்க. ஆனா அன்னைக்கு வந்து ஆப்ஷன் போட்டுருவாங்க. வேலை செய்ய வைப்பாங்க, ஆனா ஆப்ஷன் போட்டுருவாங்க. அந்த சேலரியை வந்து அவங்க எடுத்துப்பாங்க அவங்க அந்த. இதுல வந்து நம்ம எவ்வளவு வந்து அறிவியல் பூர்வமா இந்த பிரச்சனையை அணுகி மிஷின்ஸை கொண்டு வருமோ அப்போதான் இந்த இறப்பு விகிதம் வந்து ரொம்ப கம்மியாகும். அது இல்லாம இந்த இறங்குபவர்களுக்கு நாம வந்து அட்வைஸ் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தா கூட அதுல இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு உறுதிமொழி எடுக்கணும். அவங்க ஒரு கான்பிடென்ட்டா இருக்கணும். அவங்க நீங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட நான் இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் யார் யாரெல்லாம் உயிர் இழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பொறுப்பேற்று ஒரு ரெண்டு பேர் இறந்தாங்க. ஒருத்தருக்கு இருபத்தி ஏழு வயசு, இன்னொருத்தர் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு. அன்னை சத்யா நகர் சென்னையில இருக்கு அது. அது வந்து ஒரு ஸ்லம் ஏரியா. ரெண்டு பேர் இறந்தாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஒருத்தருக்கு வந்து மூணு பொண்ணு, முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவருக்கு மூணு பொண்ணு, இன்னொருத்தருக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. அவங்க வந்து எவ்வளவு சேலரிக்கு போனாங்க அந்த வேலைக்கு அப்படின்னு சொன்னா முந்நூறு ரூபாய்க்கு, வெறும் முந்நூறு ரூபாய்க்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம உள்ள போயிட்டு அதை கிளீன் பண்ணிட்டு வந்துட போறோம், ஒரு ஹாஃப் அன் அவர் தானே, ஒரு ஒரு மணி நேரம் தானே, அந்த அடைப்பை எடுத்துட்டு வந்துட போறோம் நம்ம. அதுக்கு முந்நூறு ரூபாய். ஏன்னா நீங்க ஒரு நாள் வேலை ஃபுல்லா செஞ்சாலுமே முந்நூறு ரூபாய் தான் கார்பரேஷன்ல. ஒன் ஹவருக்கு முந்நூறு ரூபாய் கிடைக்குது இல்லையா? அதனால அப்படி போயிட்டு உயிரிழப்பு வந்து அதிகமா நடக்குது. ஸோ இதை வந்து அவங்க முடிவு எடுக்கணும், தூய்மை பணியாளர் முடிவு எடுக்கணும். நான் வந்து நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட நான் வந்து அது உள்ள இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க எடுக்கணும். கவர்மெண்ட் சைட்ல வந்து ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும்.
இது இந்த உயிரிழப்பு எங்க அதிகமாக நடக்குது அப்படின்னு சொன்னா, யார் கான்ட்ராக்ட்ல வேலை செய்கிறாங்களோ அவங்க தான் அதிகமாக வந்து இறக்குறாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை பத்தி ஒரு நாலேஜே இல்லாமல் இருக்கு அவங்களுக்கு. ஸோ நான் அதுக்கப்புறம் என்ன ஆர்டர் போட்டேன் அப்படின்னு சொன்னா, இது வந்து இறப்பே வந்து எங்கெங்கெல்லாம் மால் இருக்கோ, எங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அதிகமாக நடக்கும் இது. ஏன்னா ரோட்ல வந்து ட்ரைனேஜ் இருக்கு இல்லையா, அதுல வந்து யாரும் இறங்கி உயிரிழப்பு வந்து ஜீரோ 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 பாயிண்ட் ஒன்று தான் அதெல்லாம். இப்போ அது போல யாருமே இது பண்றது இல்லை. நீங்க பெரிய பெரிய மால், சினிமா தியேட்டர், அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி இடத்துல தான் இந்த உயிரிழப்பெல்லாம் நடக்குது. அப்போ அங்கே வந்து எல்லா செக்ரட்டரியும் கூப்பிட்டு நீங்கள் ஒரு அவேர்னஸ் நடத்தணும், அங்கங்கே ஒரு ஒரு போர்டு வைக்கணும், எல்லா இடத்துலையும் போர்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கோம். One one four zero double two அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது, அதை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ண, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டோல் ஃப்ரீ நம்பர் இது, அதை வந்து ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பண்ணியிருக்கோம். பட் ஆனால் என்னன்னா, கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த தூய்மை பணியாளர் விஷயத்துல ரொம்ப கவனக்குறைவு தான் இவங்க எல்லாரும், எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த மோடி அரசாங்கம் வந்ததுல இருந்து தான் இந்த இவங்களுடைய பிரச்சனையை வந்து அவங்க பெருசா கையில எடுத்து வேலை செய்யறாங்க. ஆனா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க வந்து அதை பெருசா வந்து இது பண்ணவே மாட்டாங்க. நீங்க உதாரணத்துக்கு வந்து சேலரி விஷயமே எடுத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு சேலரி இருக்கும், திருப்பூர்ல ஒரு சேலரி இருக்கும். ரெண்டு பேருமே எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யறாங்க. ஆனா அங்க அறநூறுபா வாங்குவாங்க, இங்க ஐநூத்தி முப்பது ரூபா வாங்குவாங்க. நீங்க வந்து அரியலூர் போனீங்கன்னா நானூத்தி நாற்பது ரூபா வாங்குவாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? ஏன் இந்த சேலரி வித்தியாசம் கேட்டீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட் சைட்ல வந்து அங்க இருக்கிற வீட்டு எவ்வளவு வீடு எவ்வளவு குப்பை வருது அதை கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாங்க வந்து சேலரியை ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்றாங்க. சரி, தமிழ்நாடு முழுக்க விஏஓ வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் ஒரே சேலரியா இருக்கு எப்படி? கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு எந்த கேட்டகரியா இருந்தாலும் ஒரே சேலரி தான் இருக்கும். ஸோ ஒரு விஏஓ வேலை வேலை வந்து அவர் வந்து அவரும் எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யறாரு அவரு, அதுக்கு மேலலாம் யாரும் வேலை செய்யறது இல்லை கவர்மெண்ட்ல. எவ்வளவு வீடு இருக்கோ எவ்வளவு இது இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களும் வேலை செய்யறாங்க. ஆனால் தூய்மை பணியாளருக்கு மட்டும் இந்த சேலரி வேரியேஷன் இருக்கு. அதனால நான் வந்து சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸ்ல வந்து சீஃப் செக்ரட்டரி தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தினேன். நான் எல்லாருக்கும் ஒரே சேலரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல, அதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்திருந்தாங்க. அதே போல் இன்சூரன்ஸை வந்து கம்பல்சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆர்டர் கொடுத்து கொடுத்துருக்கேன். நான் ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுப்போம். நான் தமிழ்நாட்டு சார்ந்தவன்றதுனால இங்கே நிறைய ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுத்துருக்கேன். அதில் அதை மறுபடியும் மறுபடியும் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், அவர்கள் ரெண்டு, ஒன்று பொருளாதார ரீதியாக அவங்க முன்னேறணும், இன்னொன்று சமூக அந்தஸ்து அவங்களுக்கு கிடைக்கணும். இந்த பொருளாதார ரீதியாக உயர்வதற்கு கவர்மெண்ட் வந்து முயற்சி பண்ணணும். இந்த சமூக அங்கீகாரம், இந்த சமூக ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்லையா, அது நம்ம செய்ய வேண்டியது.
நீங்க சேலரியை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை, அது கவர்மெண்ட் கவலைப்படணும். ஆனால் இந்த சமூக அங்கீகாரமும் சமூக ரெஸ்பெக்ட் மரியாதை கொடுப்பது வந்து அது அவங்கள வந்து ரொம்ப ஊனப்படுத்தி இருக்காது. அவங்களே வந்து என்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க அவங்க, இந்த தூய்மை பணியாளரை. ஏன்னா நீங்க வந்து இந்த தொழில இருக்கீங்க, நீங்க வந்து கீழே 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 அப்படின்னு சொல்லி சமூகமே அவங்கள ஒதுக்கி வச்சிருக்கு. என்கிட்ட வரும்போது கையை கட்டி தான் பேசுவாங்க அவங்க. நான் சொல்லுவேன் அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். நான் ரிவ்யூ மீட்டிங் எடுக்கும்போது நீங்க நான் போட்டோலாம் நான் இதுல போஸ்ட் பண்ணியிருப்பேன், நீங்க நிறைய போட்டோல போய் பாருங்க, எல்லாமே கையை கட்டி தான் பேசுவாங்க. பயப்படுவாங்க, பேசுறதுக்கே பயப்படுவாங்க அவங்க. அவங்களுடைய பிரச்சனையை சொல்வதற்கு ரொம்ப பயப்படுவாங்க. அவ்வளவு அடிமையா நடத்துவாங்க. நீங்க கான்ட்ராக்ட்காரங்களை எதிர்த்து, கான்ட்ராக்ட்காரனை கூட வேண்டாம், சூப்பர்வைசரை எதிர்த்து ஒரு பேச்சு கூட பேச மாட்டாங்க அவங்க. அவ்வளவு குரலற்றவர்களா இருக்காங்க அவங்க. நான் அந்த விழுப்புரத்துல வந்து அந்த ஆய்வுக்கு போன அந்த வீட்டுக்கு, அதை சொல்ல நடுவுல மறந்துட்டேன், குவார்டர்ஸ் அது இப்ப கட்டிட்டாங்களான்னு தெரியாது. அந்த குவார்டர்ஸுக்கு போகும்போது என்னால ஜீர்ணிச்சுக்க முடியல. மனுஷங்க அங்க வாழலாங்க, பாம்பு தான் வாழுது. கரண்ட் கம்பம் இருக்கு, ஆனா கரண்ட் இல்லை. தண்ணி வர பம்பு இருக்கு, ஆனா தண்ணி இல்லை. ஆனா அங்க வாழ்றாங்க அங்க. அதுக்கு கவர்மெண்ட் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்ட்டுக்கு பிடிக்குது. சரிங்க, நீங்க வந்து எனக்கு கம்ப்ளைண்டா கொடுங்க அப்படின்ற, ஆனா கம்ப்ளைண்ட் கொடு பர்மனன்ட் ஒர்க்கர் அவங்க அவங்க என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தயக்கப்படுறாங்க. சார் நாளைக்கு ஏதாவது அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, வேலையை விட்டு மாத்திடுவாங்க, இல்லை இங்க இருந்து அங்க வெளியில அனுப்பிச்சு விடுவாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும். சில இடத்துல சில மாவட்டங்கள்லாம் வந்து இந்த சேலரியை வசூல் பண்றாங்க இல்லையா, இதுல வந்து அவங்க சேலரி வந்து வாங்குறதுக்கு முன்னாடி இந்த கான்ட்ராக்ட்காரங்கிட்டே வந்து அட்வான்ஸ் வாங்குவாங்க, வட்டிக்கு வாங்குவாங்க. நீங்களும் நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க, முப்பது பர்சன்ட்லாம் வாங்க கொடுக்குறாங்க. முப்பது பர்சன்ட் ஒன்பதாயிரம் ரூபாயில முப்பது பர்சன்ட் பாத்துங்க நீங்க. அவங்க பத்தாயிரம் ரூபாய் வந்து வாங்குறாங்கன்னா முப்பது பர்சன்ட் எவ்வளோ? மூணாயிரம் ரூபாய் வட்டி. நினைச்சு பார்க்க முடியுமா நம்மலாம்? அப்போ அவங்க வீட்டுக்கு எடுத்தும்போது வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான். அவங்க வந்து ஏடிஎம் கார்டு, பேங்க் பாஸ்புக் எல்லாம் அந்த கான்ட்ராக்ட்காரங்கிட்ட தான் இருக்கும். அவன் எடுத்துட்டு தான் உங்களுக்கே தருவான். இந்த அளவிற்கு அவங்க வந்து ரொம்ப அனுபவிச்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். கவர்மெண்ட் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிக்கணும். நான் வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கேன். கான்ட்ராக்ட் சிஸ்டத்தை ஒழிச்சிட்டு நீங்க இந்த தூய்மை பணியாளருக்கு ஒரு சொசைட்டி நீங்க ஒண்ணு ஆரம்பிக்கணும். நீங்க அந்த சொசைட்டிக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுங்க நீங்க. ஸோ அவங்களே முதலாளியா இருப்பாங்க, அவங்களே தொழிலாளியா இருப்பாங்க. ஸோ வர லாபத்தை கான்ட்ராக்ட்காரனுக்கு எது கொடுக்கணும்? நம்ம வேலை செய்யறது இவங்க. ஸோ அந்த லாபம் இவங்க வந்து அவங்க பொருளாதார ரீதியாக அவங்க கொஞ்சம் முன்னேறுவாங்க. இவங்க சொசைட்டி கொடுக்கணும் அவங்க. அப்போ அது என்ன பிரச்சனை வருதுன்னா, அவங்க வந்து வண்டி வாங்குறதுக்குலாம் பணம் இல்லை இல்லையா, கான்ட்ராக்ட்காரன் தான் அவன் முதலீடு முன்னாடி பண்ணுவான் அவன்.
ஸோ இவங்ககிட்ட அந்த பணம் இல்லைன்னு சொல்லும் போது அப்போ நான் என்ன சொன்னேன், நீங்கள் பேங்க்குக்கு நீங்கள் கவர்மெண்ட்டே ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும், இவங்களுக்கு நீங்கள் லோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி, அந்த சொசைட்டிக்கு லோன் கொடுங்க. ஏன்னா எவ்வளோ பேருக்கு லோன் தராங்க, அப்போ அந்த சொசைட்டிக்கே கொடுக்கும்போது அவங்க நல்லா பண்ண முடியும் அவங்க. ஸோ ரெண்டு மூணு இடத்துல வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து நல்லாவே செயல்படுது. ஒன்று ஹைதராபாத்தில் வந்து ரெண்டு மூணு சொசைட்டி வந்து அவங்களே வந்து பண்ணுறாங்க. கர்நாடகாவில் ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கான்ட்ராக்ட் ஏதாவது வந்துச்சுன்னா கார்பரேஷனில் அது வந்து தூய்மை பணியாளரோட சொசைட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க தெரியல, ஆனால் அது ஒரு ரூல் இருக்கு. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் கொண்டு வரணும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அது போல கொண்டு வரணும். ஒட்டுமொத்தமாக சொசைட்டியாக உருவாக்கணும். ஏன்னா வந்து பர்மனெண்ட் பண்ண முடியாது, சேலரி வந்து கொடுக்கறதுல ரொம்ப கஷ்டமாயிடும். ஆனால் இந்த சொசைட்டி ஆரம்பிச்சுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய வெற்றி ஆகும் அப்படின்னு சொல்லி. அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னால் டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டமாக கொண்டு வரணும். என்னன்னா இப்போ கர்நாடகம் ஆந்திரால அந்த சிஸ்டம் வந்து செயல்படுத்துறாங்க, ரொம்ப நல்லாவே செயல்படுத்துறாங்க. கான்ட்ராக்ட்காரர் இல்லை, பட் ஆனால் கார்பரேஷனே வந்து அவங்க அக்கௌண்ட்ல வந்து அமௌண்ட்டை போட்டுரும். பர்மனெண்ட் ஒர்க்கர் இல்லை, அவங்க வந்து கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது அவங்க. ஸோ முன்னாடியே வந்து அதுக்கான ரூல்லாம் அவங்க ஃப்ரேம் பண்ணிடுறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டே பண்ணிடுறாங்க. கான்ட்ராக்சுவல் ஒர்க்கர் கார்பரேஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க ஆந்திராவில். ஸோ அது மூலியமா தான் ஆந்திரா முழுக்க சேலரி போகும் அவங்களுக்கு. ஸோ அதனால என்ன அப்படின்னா ஏழாம் தேதிக்குள்ள அவங்களுக்கு சேலரி போயிடுது. அவங்க பாஞ்சாயிரம் பதினாறாயிரம் வாங்கினா கூட முழு அமௌண்ட்டும் அவங்களுக்கு போகுது. பிஎஃப் ஒழுங்கா பிடிச்சிடுறாங்க, இஎஸ்ஐ வந்துடுது, இன்சூரன்ஸ் வந்துடுது அவங்களுக்கு. ஸோ அட்லீஸ்ட் இந்த பாதுகாப்பாவது அவங்களுக்கு கிடைச்சிது. ஸோ அதனால வந்து எங்கெங்கெல்லாம் இந்த டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம் இல்லையோ அதை வந்து அதை கொண்டு வரணும். இதை ஒரு மையப்படுத்தப்பட்ட இதுவாக ஆக்கிடணும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டும் அதை செய்யறதுக்கு வந்து தயக்கப்படுறாங்க. ஏன்னா நீங்க இந்த கான்ட்ராக்ட்காரன் எடுத்தவங்களாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அரசியல்வாதிகளோட பினாமி தான். நீங்க இங்க தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டிஎம்கேவோட பினாமி தான் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்கள நீங்க வந்து கேள்வியெல்லாம் கேட்கவே முடியாது. நீங்க அவங்கள வந்து நீங்க பிளாக் லிஸ்ட்ல கூட போட முடியாது நீங்க. அந்த மாதிரி நிலைமை தான் இங்க இருக்கு இங்க. ஸோ அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டே இதை வந்து ஒரு சொசைட்டி மாதிரியோ இல்லை ஒரு டைரக்ட் பேமெண்ட் சிஸ்டம் கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு ஆக்டே கொண்டு வந்துடணும். அப்படிதான் கொண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டே கொண்டு வந்துடணும். இதெல்லாம் செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கை கொஞ்சமாவது முன்னேறும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அறம் கட்டளைக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.